இப்போ நீங்க ஒரு பேங்க் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபார்ம் ஃபில் பண்றதுல இருந்து இதை பண்ணல போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, இந்த ரூல் எங்களுது இல்ல, நாங்க வந்து இந்த ரூல் படிதான் பண்ணுவோம், அது எங்க நாங்க கத்துக்கிறோம் ஃபர்ஸ்ட், நீங்க சொல்றதா ரூல் நாங்க எப்படி நம்புறது? I want to know என்ன இருக்குன்னு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், நாங்க உங்ககிட்ட பேசுறோம், அப்ப நீங்க எங்ககிட்ட வந்து பாருங்க. சும்மா நீங்க லஞ்ச் டைம் போயிட்டு வரதுக்குள்ள நாங்க டைம் வேஸ்ட் பண்ண முடியாது. எங்களுக்கும் ரூல் கத்துக்கிட்டா நீங்க எப்படி லஞ்ச் டைம் போவீங்க? Lunch time normal ordinary people போறதுதான். அதுக்கு நீங்க வந்து எங்களை வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது. வெயிட் பண்ணுங்க அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது. இனிமே அப்படி பேங்க்ல யார் சொல்றாங்கன்னு பாக்கலாம்.
என்னங்க பார்த்தா வந்து பூ மாதிரி இருக்கீங்க, எப்படி பொங்குறீங்க?
இல்லைங்க, ஒரு பெண் ஒரு டேட் ஃபில் பண்றதுதான் நீங்க ஏன் அவ்வளவு நேரம் எங்களை வெயிட் பண்ண வைக்கிறீங்க? ஏன்னா டேட் எழுத முடியாதா உங்களால? அந்த கவுண்ட்ல நாங்க டேட் எழுதி இப்படி கொடுக்க போறோம், அது பண்ண மாட்டாங்க. நீங்க போயிட்டு அடுத்த லைன்ல வாங்க. நாங்க என்ன இதுவா, எங்க டேட் எழுத தெரியுங்க, நாங்க அப்படியே எழுதி கொடுத்துட்டு போவோம், நாங்களும் இனிமே ரூல் பேசுவோம், பாத்துக்கலாம் பேங்க்ல.
நடிச்சிருவீங்க போல பக்கத்துல இருக்கீங்க.
அப்படிலாம் இல்ல, லைக் பேசுறவங்க கிட்ட
ஓகே, அடுத்து இன்னொரு கொஸ்டின் போறோம் நம்ம.
போலாம்.
இது தீயா பொங்கிட்டீங்க, அடுத்து இன்னும் தீயா நான் கொஸ்டின் கேக்குறேன்.
Okay okay done.
I love you.
I love my profession, like my law profession. Okay, I love my profession.
அதையும் தாண்டி
அதையும் தாண்டி அதை கொடுத்த எங்க அம்மா அப்பா
காதல் புனிதமானது.
அவ்வளவுதான் வேணாங்க. எங்க அம்மா அப்பா கொடுத்த எங்க ப்ரொஃபஷன், நான் love பண்ற ப்ரொஃபஷனை கொடுத்து எங்க அம்மா அப்பா I love you. Okay done.
Okay, I hate you.
I hate யூவா? Bank manager I hate யூங்க. Bank manager I hate யூங்க. ரூல் பேசுறீங்கல்ல.
அதையும் தாண்டி நம்ம வாழ்க்கையில ஒரு சில பர்சன்ஸ் இருப்பாங்க, நம்மள வந்து டாமினேட் பண்ணி கீழே தள்ளி தள்ளி உன்னால இது முடியாது, பண்ண முடியாது, நீ ஏன் இது பண்ற, இது உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்ல ஒரு சில பர்சன்ஸ் கண்டிப்பா வந்து எல்லார் லைஃப்ல இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பர்சன்.
கண்டிப்பா ரிலேட்டிவ்ஸ்ங்க போட்டுறாதீங்க, ரிலேட்டிவ்ஸ் பார்த்தா அவ்வளவுதான். பட் அதான் கேட்பாங்க, ஏன் பொண்ணு அவ்வளவு தூரம் அனுப்புறீங்க, பக்கத்துல சேர்த்துக்கலாம்ல, ஏன் அவ்வளவு தூரம் போயிட்டு வரமா, படிச்சுட்டுவியா, படிச்சு அந்த மாதிரி பேசுற ரிலேட்டிவ்ஸ். ஏடிஓங்க, ஏடிஓ வெரி மச் ஏடிஓ. ஐயோ
அந்த ரிலேட்டிவ்ஸ்க்காக 2-3 வார்த்தைகள் பஞ்ச சொல்லுங்க.
ஓகே, நான் வந்து 5 இயர்ஸ்ல லாயர் ஆயிட்டு உங்களை வந்து பாக்குறேன். ஓகே, அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க இது பண்ண முடியும். ரிவெஞ்சு அவ்வளவுதான். நான் படிச்சுட்டு வந்து காட்டுறேன். என்ன அவ்வளவு தூரம் அனுப்புறேன்னு கேட்டீங்களே எங்க அம்மா அப்பாவை, நாங்க காட்டுறோம் எப்படி படிச்சுட்டு வந்து எப்படி சம்பாதிக்கிறோம்னு சொல்லிட்டு.